ஒரு நல்ல படம். அந்த வருஷம் ஆரம்பித்து ஒரு நல்ல ஒரு படம் பார்த்த மாதிரி இது.
ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, ஃபுல்லாக சஸ்பென்ஸாக இருந்தது.
பட் எதுக்காக எந்த இடத்துல ஏன் இப்படி சொதப்புனாங்கன்றதே ஒரு சஸ்பென்ஸாக தான் இருக்குது.
ஓகே, நல்லா இருக்கு மேடம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
எப்படி சார் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்னு சொல்லியிருந்தாங்க?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா சூப்பராக போகுது ப்ரோ. செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் அந்த ஸ்பீடு இல்லாமல் குறைச்சிட்டாங்க. மற்றபடி நல்லா இருக்கு, நல்லா பார்க்கலாம். மியூசிக்லாம் கொஞ்சம் தான் அந்த சைக்கோ த்ரில்லர் மாதிரி நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
சரத்குமார் எப்படி சார் பண்ணாங்க?
நல்லா பண்ணியிருக்காரு.
படம் எப்படி மேடம்?
நல்லா இருக்கு சார்.
படம் எங்கேயாவது லேக் ஏதாவது இருந்துச்சா?
அந்த மாதிரி எதுவும் தெரியல.
அந்த மாதிரி எதுவும் தெரியல. சரத்குமார் டபுள் ஆக்ஷனா இல்லை எப்படி?
இல்லை, சிங்கிள் ஆக்ஷன்.
ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, ஃபுல்லாக சஸ்பென்ஸாக இருந்தது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எங்கேயுமே படம் ஸ்லோவாக போச்சா சார்? இல்லை, ரொம்ப ஸ்லோவாக.
ரொம்ப ஸ்லோ.
மியூசிக்லாம் எப்படி சார்?
மியூசிக் எல்லாம் பரவாயில்ல.
சரத்குமார்
4 ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம்.
எப்படி மேடம் படம்?
சூப்பராக இருக்கு.
சரத்குமார் எப்படி பண்ணியிருந்தாங்க?
ஆ, நல்லா நடிச்சாரு.
சரத்குமார் எப்படி நடிச்சிருந்தாங்க?
ஒன்றும் ஒரு வாட்டி பார்க்கலாம். சூப்பராக இருக்கு.
படம் எப்படி?
படம் நல்லா இருந்துச்சு. ஆனால் எங்கே ஆரம்பித்தது எங்கே முடிக்கிறது அப்படின்னு நடுவில் நிறைய சொதப்பியிருந்தாங்க. What to two, நல்லா சஸ்பென்ஸ் வச்சுருந்தாங்க. பட் எதுக்காக எந்த இடத்துல ஏன் இப்படி சொதப்புனாங்கன்றதே ஒரு சஸ்பென்ஸாக தான் இருக்குது.
மியூசிக்லாம் எப்படி சார் இருந்துச்சு?
மியூசிக்லாம் நல்லா நல்லா இருந்துச்சு.
படம் 2 மணி நேரம் தான், எங்கேயாவது ஸ்லோ ஏதாவது?
ஸ்லோலாம் என்ன சொல்லலை, த்ரில்லாக கொண்டு போயிருக்காங்க. த்ரில் ஸ்டோரி அது அச்சீவ் பண்ணியிருக்காங்க. பட் கான்சிக்வன்சஸை வந்து அங்கனங்கன சொதப்பி வந்து ஒரு காரலேஷன் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஒரு சஸ்பென்ஸ் கொடுத்த ஃபீல் வேணால் டேரக்டர் எடுத்துக்கலாம். பட் கதையை ஒரு நல்லா கொண்டு போகாததுக்கு ஒரு ட்ராபேக்.
காமெடி ஏதாவது?
காமெடியா? நம்மளாக ஏதாவது பார்த்து சிரிச்சுக்கிட்டா தான் உண்டு. No comedy at all.
நல்லா இருந்துச்சு. ஒரு நல்ல படம். அந்த வருஷம் ஆரம்பித்து ஒரு நல்ல ஒரு படம் பார்த்த மாதிரி இது. இந்த மாதிரி படம்லாம் வரணும்னு எதிர்பார்க்குறோம். நல்லா
எப்படி சார் சரத்குமார் எப்படி பண்ணியிருந்தாங்க?
சரத்குமார் ரோல் நல்லா இருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு ஸ்கிரிப்டாக தான் இருந்துச்சு. ஸ்கிரிப்ட்
உங்களுக்கு எப்படி மேடம்?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. படம் எங்கேயாவது ஸ்லோ ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை, ஸ்லோவாக நல்லா
நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா தான் இருந்துச்சு. ஹீரோலாம் எப்படி நடிச்சிருந்தாங்க?
Hero okay. ஆ, கிளைமேக்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் எப்படி இருந்துச்சு? மியூசிக் எப்படி இருந்தது படத்தில்?
ஆ, மியூசிக்லாம் ஓகே தான்.
நல்லா இருந்துச்சுப்பா.
சரத்குமார் எப்படி பண்ணியிருந்தாங்க?
நல்லா பண்ணியிருந்தாரு.
நல்லா பண்ணியிருந்தாங்க. படம் எங்கேயாவது ஸ்லோவாக ஏதாவது போச்சா? லாக் ஏதாவது இருந்ததா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு.
ஓகே, நல்லா இருந்துச்சு.
நல்லா சரத்குமார் எப்படி மேடம் பண்ணியிருந்தாங்க?
ஆ, சூப்பராக பண்ணியிருந்தார்.
சரத்குமார் எப்படி நடிச்சிருந்தாங்க? கிளைமேக்ஸ் சீன்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு. எங்கேயாவது ஸ்லோவாக ஏதாவது போச்சா படம்? அந்த மாதிரி ஏதாவது?
அந்த மாதிரி ஒன்றும் தெரியல. ஓகே, நல்லா இருந்தது.